ஓம் நம சிவாய.
அருணாச்சல மலையை வலம் வருவதற்கு சில விதிமுறைகள் இருக்கின்றன. நீராடிவிட்டு மடித்துணி உடுத்தி விபூதி ருத்ராட்சம் அணிந்து தானங்கள் கொடுத்துவிட்டு உள்ளத்தில் சிவநாமம் விளங்க உதட்டில் பஞ்சாட்சரம் துலங்க நிறைமாத கர்ப்பிணிகள் போல் மெல்ல நடந்து செல்ல வேண்டும். ஏனெனில் அருவமாக வலம் வந்து கொண்டிருக்கும் தேவர்களுக்கும் சித்தர்களுக்கும் நாம் இடைஞ்சலாக இருக்கக்கூடாதாம். குடை பிடித்து கொண்டோ கால்களில் மிதியடி அணிந்தோ நடக்கக்கூடாது. வாகனங்களிலும் செல்லக்கூடாது. இதை வலியுறுத்த அருணாச்சல புராணத்தில் ஒரு கதை கூறப்பட்டுள்ளது. வஜ்ராங்கத பாண்டிய மன்னன் ஒரு நாள் குதிரை மீதேறி வேட்டையாடப் புறப்பட்டான். அருணாச்சலத்தை அடுத்த காட்டில் ஒரு புனுகு பூனையைக் கண்டு அதை துரத்தினான். அது மிக வேகமாக ஓடி அருணாச்சலத்தை சுற்றி வந்து அரசனின் கண்ணெதிரே தரையில் விழுந்து இறந்தது. அடுத்த கணம் அப்பூனை ஒளிமயமான தெய்வ உருவம் தாங்கிய விமானத்தில் ஏறி வானில் காட்சி தந்தது. சற்றைக்கெல்லாம் அரசன் குதிரை மீதிருந்து கீழே விழுந்தான். அடுத்த கணம் அந்த குதிரையும் தரையில் விழுந்து மரித்து பூனையைப் போலவே தெய்வ வடிவம் தாங்கி புஷ்பக விமானத்தில் அமர்ந்தது. ஒன்றும் புரியாத வச்சிராங்கத பாண்டியன் அத்தேவ புருஷர்களை பார்த்து, நீங்கள் யார்? நீங்கள் மிருகங்களாக பிறக்க காரணம் என்ன என்று கேட்டான். அதை கேட்டு ஒரு தேவ புருஷன் பதிலுரைத்தான். பாண்டியனே, பயப்பட வேண்டாம். என் பெயர் கலாதரன், இவன் பெயர் காந்திசாலி. நாங்கள் இருவரும் முற்பிறவியில் வித்யாதரர்களாக இருந்தோம். ஊழ்வினையின் காரணமாக ஒரு சமயம் மேருமலை சாரலில் இருக்கும் துர்வாச முனிவரின் தபோவனத்திற்கு சென்றோம். அங்குள்ள நந்தவனத்தில் நுழைந்து மலர்களை பறித்தோம். அதை கண்ட மகரிஷி எங்கள் மீது கோபம் கொண்டு என்னை குதிரையாகவும் என் நண்பனை புனுகு பூனையாகவும் பிறக்கும்படி சபித்து விட்டார். நாங்கள் செய்த குற்றத்திற்காக மனம் வருந்தினோம். முனிவரிடம் மன்னிப்பு கேட்டு சாபம் நீங்க வழியில்லையா என்று உள்ள தூய்மையுடன் கேட்டோம். எங்கள் நிலையைக் கண்டு மாமுனிவர் மனம் இறங்கி, நீங்கள் இருவரும் அருணாச்சலத்தை வலம் வாருங்கள், உங்கள் சாபம் நீங்க பெற்று நற்கதி அடைவீர்கள் என்று கூறினார். அதன்படியே தங்களுடைய நன்முயற்சியால் எங்களுக்கு கிரி பிரதட்சணமும் சாப விமோசனமும் கிடைத்தன. நீங்கள் கால்நடையாக வராமல் வாகனம் ஏறி மலையை வந்ததால் வீழ்ச்சியடைந்தீர்கள். தாங்கள் அருணாச்சலத்தை கால்நடையாகவே வலம் வந்து நற்கதி அடைவீர்களாக என்று கூறி இரு தேவபுருஷர்களும் மறைந்தார்கள்.
பின்னர் அப்பாண்டிய மன்னன் நாடாளும் பொறுப்பை இளவரசனான ரத்தினாங்கதனிடம் ஒப்படைத்துவிட்டு துறவரம் பூண்டு ஓர் ஆசிரமம் அமைத்து அருணாச்சலேஸ்வரரை தூய மனதுடன் ஆராதித்து தினமும் மலையை வலம் வந்து கோயில் திருப்பணிகள் பல செய்வித்தான். ஒரு நாள் அர்த்தநாரீஸ்வரர் எருது மேல் ஏறி வந்து அரசனுக்கு காட்சி தந்து, அன்பனே, உன் குற்றம் அகன்றது. தேவேந்திரனான நீ முன்பு எம்மை வஜ்ராயுதத்தினால் தாக்கி அபச்சாரம் செய்ததால் மானிடனாக பிறக்க நேர்ந்தது. இப்போது உன் சாபம் நீங்கிவிட்டதால் மீண்டும் தேவலோகம் செல்வாயாக என்று ஆசி கூறி மறைந்தார். ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளின் சமாதியையும் ஸ்ரீ ரமண மகர்ஷியின் சமாதியையும் தரிசித்துக் கொண்டு கிருதயுகத்தில் அக்னிமலையாகவும் திரேதாயுகத்தில் ரத்னமலையாகவும் துவாபர யுகத்தில் பொன்மலையாகவும் இருந்து கலியுகத்தில் மரகதமலையாக இருப்பதாக அருணாச்சல புராணத்தில் கூறப்பட்டுள்ள திருவண்ணாமலையை பிரதட்சணம் செய்யத் தொடங்கினோம். செங்கம் சாலையில் சிறிது தூரம் சென்றதும் வலப்பக்கம் ஒரு விநாயகர் கோயில் இருக்கிறது. சற்று நடந்தால் வலப்புறம் சிம்ம தீர்த்தத்தையும் எதிரில் சிம்ம மண்டபத்தையும் காண்கிறோம். சற்று தொலைவு சென்றதும் வைரக்கல் என்றொரு மண்டபம். ஒன்றரை மைல் சென்றதும் மலைப்பாதை வலப்பக்கம் திரும்புகிறது. அங்கே துர்வாசர் ஆசிரமம் இருந்ததற்கு அடையாளமாக ஒரு மண்டபம் இருக்கிறது. இம்மாதிரி மண்டபங்கள் வழி நெடுகிலும் நிறைய இருக்கின்றன. மலைக்கு மேற்கில் செங்கல் சுண்ணாம்புக்காரையால் ஆன ஓர் அழகிய உயர்ந்த மண்டபம் இருக்கிறது. அது பழுதடைந்து பாழ் மண்டபமாக நிற்பதை காணும்போது மனம் மிக வேதனைப்படுகிறது. அடுத்திருப்பது வேடுபரி மண்டபம். முன்பு ஒரு சமயம் ஸ்ரீ அண்ணாமலையார் அவ்வழியே வீதி வலம் வந்தபோது திருடர்கள் வந்து நகைகளை பறித்துச் சென்று ஓடிவிட்டார்களாம். அந்நிகழ்ச்சியின் நினைவாக இன்றும் சுவாமி தை மாதம் அங்கு எழுந்தருளும் போது தீவட்டி பிடிப்பவர் வேடன் போல் வேடம் தாங்கி மலையிலிருந்து ஓடி வருவாராம். குருக்கள் சுவாமியின் மீது இருக்கும் பூமாலையை எடுத்து அவரிடம் கொடுப்பாராம். வேடுபரி மண்டபத்திற்கு எதிரே ஒரு சிறு கல்லின் மீது நின்று உண்ணாமலைத்தாயே பால் சோறு போடம்மா என்று கூவ வேண்டும் என்று ஒருவர் கூற, சுவாமியே சரணமையப்பா, உண்ணாமுலைத்தாயே பால் சோறு போடம்மா என்று புகைப்படக்காரர் பாபு உரக்க குரல் கொடுத்தார். அது மலையில் எதிரொலித்தது. அவ்வொலி உள்ளத்தில் பாய்ந்து உடலை உலுக்கியது. அடுத்து மலையை நோக்கியவாறு தண்டாயுதபாணி கோயில் கொண்டிருக்கிறார். அவரை தரிசித்துவிட்டு அடுத்திருக்கும் கௌதம மகரிஷியின் ஆசிரம மண்டபத்திற்குள் நுழைந்தோம். அங்கிருந்து நோக்கினால் மூன்று சிகர தரிசனம் ஆகிறது. சிவன், பிரம்மா, விஷ்ணு என்று மூன்று சிகரங்களை காட்டுகிறார்கள். கன்னத்தில் போட்டுக்கொண்டேன். அதை அடுத்து கட்டுச்சோறு மண்டபம்.
பின்னர் வருணலிங்க மண்டபம். மலைக்கு மேற்கு புறமும் நிலவளமும் நீர்வளமும் நிறைந்து செழுமையாக இருக்கிறது. அடி அண்ணாமலை ஏரியையும் வளம் கொழிக்கும் இயற்கை எழிலையும் ரசித்துக் கொண்டே நாம் அடி அண்ணாமலை கிராமத்திற்கு வந்து சேருகிறோம். அங்கு அடி அண்ணாமலை என்னும் ஆதி அருணாச்சலேஸ்வரர் ஆலயம் இருக்கிறது. பிரம்மா பிரதிஷ்டை செய்து வழிபட்ட லிங்கம் அது. திருவண்ணாமலையைப் போலவே இங்கும் அண்ணாமலையாரும் உண்ணாமுலை அம்மையும் திருக்கோயில் கொண்டிருக்கிறார்கள். கார்த்திகை தீபத்தின் இரண்டாம் நாளும் தை மாதம் மூன்றாம் நாளும் ஸ்ரீ அண்ணாமலையார் இக்கோயிலுக்கு எழுந்தருளுகிறார். இங்கிருக்கும் தெய்வ வடிவங்களில் கலை அழகும் கருணை எழிலும் சொட்டுகின்றன. மேற்கு பிராகாரத்தில் இருக்கும் சாஸ்தாக்களின் வடிவங்களும் உள் பிராகாரத்தில் இருக்கும் பைரவ மூர்த்தியும் சொல்லிலடங்கா கலைச்செல்வங்கள். திருவண்ணாமலையிலேயே தங்கி திருவெம்பாவையும் திருவம்மானையும் பாடி அருளிய மாணிக்கவாசக பெருமானுக்கு அக்கிராமத்தில் ஓர் ஆலயம் எழுப்பியிருக்கிறார்கள். தீந்தமிழில் தெய்வ நெறி வளர்த்த தூயோனை வணங்கிவிட்டு மலையின் வடக்கு பிராகாரத்தில் நுழைந்தோம். அங்கிருக்கும் பண்டாரத்தான் மண்டபம் மிக மோசமான நிலையில் இருக்கிறது. மண்டபம் அபாய நிலையில் இருக்கிறது, உள்ளே ஒருவரும் பிரவேசிக்க வேண்டாம் என்று எச்சரிக்கும் வாசகத்தை மண்டபச் சுவரில் கண்டோம். கிழக்கு நோக்கி நடந்து வரும்போது பஞ்சமுக தரிசனம் என்ற அறிவிப்பை பார்த்துவிட்டு அருணாச்சலத்தை அண்ணாந்து பார்க்கிறோம். எட்டு மைல் நடந்து வந்த அலுப்பு ஒரு நொடியில் பறந்து போய்விடுகிறது. சிவபெருமானின் ஐந்து முகங்களையும் கண்டுவிட்ட மகிழ்ச்சியில் உள்ளம் துள்ளுகிறது.
மகிமை தொடரும்.